அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, U G T R B நியமன தேர்வு அலகு ஐந்துல இடைக்காட்டு சித்தர் குறித்த செய்திகளை இன்றைய காணொலியில பார்க்கலாம். இடைக்காட்டு சித்தர் என்பவர் தமிழ்நாட்டு சித்தர்களில் ஒருவர். இவர் இடைக்காடு என்ற ஊரில் வாழ்ந்தவர். அதனால இவருக்கு இடைக்காட்டு சித்தர்னு பேர் வந்திருக்கலாம் அப்படிங்கிறாங்க. இன்னொரு காரணம் சொல்றாங்க, இடையர்குடியிலே பிறந்தவர், இதனால் இடைக்காட்டு சித்தர் என பெயர் பெற்றார். இடைக்காடு அப்படிங்கிறது முல்லை நிலம் அப்படிங்கிறாங்க. இங்கு ஆடு மாடு மேய்ப்பவர் இடையர் கோனார் எனப்படுபவர். இக்கோனாரையும் ஆடு மாடுகளை முன்னிறுத்தி பாடியதால் இப்பெயர் பெற்றார் என்பார். பதினெண் சித்தர் வகைகளுக்குள் இவரும் அடங்குவார். தமிழ்நாட்டுல பதினெட்டு சித்தர்கள் இருந்தாங்க, அதுல இவரும் ஒருவர் அப்படிங்கிறாங்க. இவரது வரலாறு துணியப்படவில்லை, நமக்கு கிடைக்கல. இவர் கொங்கணர் என்பவரின் சீடர் என்றும் சித்தர்கள் காலம் எனப்படும் கிபி பத்திலிருந்து பதினைந்தாம் நூற்றாண்டினர் என்றும் கூறுகின்றனர். வரலாறு தெரியாதனால காலமும் சரியா தெரியல. பத்திலிருந்து பதினைந்தாம் நூற்றாண்டுக்குள்ள வாழ்ந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சங்க காலத்தினர் என்ற கருத்தும் நிலவுகிறது. இடைக்காடனார் அப்படிங்கிற பேர்ல ஒரு புலவர் இருந்திருக்கிறாரு, அதனால இவர் சங்க காலத்தை சேர்ந்தவர் அப்படின்ற கருத்தும் இருக்கு. ஆனா எதற்குமே உறுதியான தரவுகள் கிடைக்கல. இவரது பாடல்கள் இடைக்காட்டு சித்தர் பாடல் என்ற என்ற நூலிலே இடம்பெறுகின்றன. இவரது பாடல்கள் எல்லாத்தையும் தொகுத்து இடைக்காட்டு சித்தர் பாடல்கள் ஒரு நூல் வெளியிட்டிருக்காங்க. இடைக்காடரின் ஞான சூத்திரம் எழுவது என்ற நூல் மிகவும் சிறப்புடையது. இவர் திருவண்ணாமலையில் சமாதி அடைந்தார் என ஜனன சாகரம் ஐநூறு நூலில் போகர் கூறுகின்றார். இவரது பாடல்கள் அப்படின்னு பார்க்கிறப்ப இடைக்காடனார் என்னும் பெயருடன் சங்க காலத்தில் ஒரு புலவர் வேறு, வாழ்ந்த புலவர் வந்து அவர் வேறு அப்படிங்கிறாங்க. திருவள்ளுவ மாலை பாடல்களில் ஒன்றை பாடிய இடைக்காடனார் என்பவரும் வேறு. இங்கு கூறப்படும் இடைக்காடனார் ஒரு சித்தர். அவங்கெல்லாம் புலவர்கள், இவரை சித்தர்கள் அப்படிங்கிறாங்க. இடைக்காடு என்பது இவர் வாழ்ந்த ஊர். இந்த ஊர் கேரள மாநிலத்தில் உள்ள இடைக்காடு என்றும் மதுரைக்கு கிழக்கில் உள்ள இடைக்காடு என்றும் இருவேறு கருத்துக்களுடைய. இவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்னு சில பேர் சொல்றாங்க, கேரள மாநிலத்தை சேர்ந்தவர்னு சில பேர் சொல்றாங்க. உறுதியாக தெரியல. ஆடு மாடு அன்னம் மயில் குயில் புல்லாங்குழல் அறிவு நெஞ்சம் முதலானவற்றை முன்னிறுத்தி பாடுவதாக இவரது பாடல்கள் அமைந்துள்ளன. அக்ரிணை பொருள்கள் பாருங்களேன், எல்லாமே இது எல்லாத்தையும் அழைத்து பாடுற மாதிரியான பாடல்கள் தான் இடைக்காட்டு சித்தரோட பாடல்கள். இவரது பாடல்கள் இருந்து சில தொடர்கள் கொடுத்திருக்காங்க. சினமென்னும் பாம்பு இறந்தால் தாண்டவக்கோனே யாவும் சித்தி என்று நினை நினையேடா தாண்டவக்கோனே. நம்ம ஒவ்வொரு பாடலும் பாருங்களேன். நம்ம பட்டின பத்திரகிரியார் பாடுறப்ப எக்காலம் எக்காலம் வந்துச்சு. இவரது வந்து தாண்டவக்கோனே தாண்டவக்கோனேன்னு வருது. தாம் திமி திமி தண்ட தண்ட கோணாரே, தீம் திமி திமி திந்த கோணாரே, ஆனந்த கோணாரே அருள் ஆனந்த கோணாரே, அண்ணாக்கை ஊடே அடைத்தே அமுதுன். யோகாசன முறை பெற்ற பாடல். பாலில் சுவை போலும் பழத்தில் மது போலும் நூலில் பொருள் போலும் நுண்பொருளை பெற்று போற்றீரே. எள்ளில் தைலம் போல் எங்கும் நிறை பொருளை உள்ளில் துதித்தே உணர்வடைந்து போற்றீரே. பேய்க்குரங்கு போல பேருலகில் இச்சை வைத்து நாய்நரிகள் போல் அலைந்தால் நன்மையுண்டோ கல்மனமே. இருட்டறைக்குள் நல்விளக்காய் இருக்கும் உன்றன் வல்லமையை அருள்துறையில் நிறுத்தி விளக்கு ஆக்குக நீ புல்லறிவே.
அறிவை விழித்து பாடக்கூடிய பாடல் பாருங்களேன். கைவிளக்கு கொண்டு கடலில் வீழ்வார் போலே மெய்விளக்கு உன் உள்ளிருக்க வீழ்குவதேன் புல்லறிவே. அடுத்து மயிலை விழித்து பாடுறார். கற்றூனை போல் மனதை காட்டு மயிலே, வரும் காலனையும் தூரத்தில் ஒட்டு மயிலே. அடுத்து அன்னத்தை பாடுறார். அப்புடனே உப்பு சேர்ந்து அளவு சரி ஆனது போல் ஒப்புரவே பிரம்மமுடன் ஒன்று நெல்லு மடவனமே. அடுத்து புல்லாங்குழல். மோன நிலையில் முக்தி உண்டாம் என்றே கானமாய் ஊதுகுழல் கோனே கானமாய் ஊதுகுழல். அடுத்து இருவினையா மாடுகளை ஏக விடு கோனே உன் குரங்கமன மாடென்று அடக்கி விடு கோனே என்பது இடைக்காட்டு சித்தர் சித்தரின் புகழ்பெற்ற பாடல் வரிகளாக நமக்கு கொடுத்திருக்காங்க. இத்துடன் இடைக்காட்டு சித்தர் குறித்த செய்திகளை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் UGTRB நியமன தேர்வுக்கான அனைத்து பாடங்களையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிற அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.